Lyca productions Bhaskaran தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில். வேட்டையனின் வேட்டைக்கு ரெடியா? Which has
இந்திய விமானப்படையின் வான் சாகச நிகழ்ச்சி தொடர்பான விவரங்களையும் தகவல்களையும் பகிர்வதற்காக நம்முடன் ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரி மலையப்பன் இணைந்துள்ளார். மலையப்பன் சார், வணக்கம்.
வணக்கங்க கர்னல் மலையப்பன்.
இந்த விமான சாகச நிகழ்ச்சி எந்த அளவிற்கு தமிழகத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது சார்?
தமிழகத்துக்கு மிக முக்கியமானதை கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி விமான நிகழ்ச்சி நடத்துவது ஏசியாவிலேயே இரண்டாவது பெரிய இடம் சென்னை தான். அப்பொழுது வரும்பொழுது தமிழ்நாட்டில் இராணுவ படையை, இராணுவத்தை பற்றி மக்களுக்கு அறிவு எவ்வளவு தெரிந்து கொள்வதற்கு மிக நன்றாக இருக்கும். சிறப்பாக குழந்தைகள், கல்லூரி படிக்கும் மாணவர்கள்லாம் வான்படையை தெரிந்த பிறகு வான்படையில் சென்று சேருவதற்கு அதிக ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி நமது இந்திய இராணுவமும் இந்திய விமானப்படையும் எவ்வளவு சக்தி வாய்ந்தது, உலகத்திலேயே மூன்றாவது சக்தி வாய்ந்தது என்பதை தெரியப்படுத்தப்படும். அதே சமயம் இராணுவ பார்டர்களில் இராணுவ அதிகாரிகளும் இராணுவ வீரர்களும் 24 மணி நேரம் டியூட்டியில் இருக்கிறார்கள். அவர்கள் நமது சேவைக்காக என்ன செய்கிறார்கள் என்று நம்மால் பார்க்க முடியும். ஸ்டுடியோ.
சார், விமானப்படையில இந்தியா எந்த அளவுக்கு இருக்கு? விமானப்படையின் பலத்துல இந்தியா எந்த அளவுக்கு சார் இருக்கு?
விமானப்படை பலத்தில் இந்தியா மிக பலமாக உள்ளது. உலகத்திலேயே மூன்றாவது பெரிய விமானப்படை இந்திய விமானப்படையாகும். ஸ்டுடியோ.
சார், இப்போ இந்த விமானப்படை வான் சாகசத்துல எந்த மாதிரியான விமானங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு சார்?
இந்த ஷோவில் வந்து இந்திய இராணுவத்தில் அத்தனை விமானங்களும் காட்டப்படுகின்றது. குறிப்பாக போனால் பழைய காலத்தில் இருக்கிறது AN-32 என்ற விமானம் சரக்கு இருந்து 1932 இந்திய வான்படை ஆரம்பித்தது. அப்பொழுதுக்கு AN-32 என்று சரக்கு விமானத்துக்கு பெயரிட்டார்கள். அதிலிருந்து இன்று வரை உள்ள எல்லா இராணுவ விமானங்களும் Mi-4, Mi-8, Mi-17, Tejas என்ற பல விமானங்கள் காட்டப்படும். முன்னால் பார்த்திருப்பீர்கள் என்றால் Mi-17 என்ற ஹெலிகாப்டர் மூலமாக வீரர்கள் வந்து இறங்கினார்கள். நான் இராணுவத்தில் இருக்கும்போது Mi-17 இராணுவத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அந்த சமயத்தில் நான் அதில் டிராவல் பண்ணியிருக்கேன். மிகவும் சக்தி வாய்ந்ததும் வீரர்களையும் பொருட்களையும் கொண்டு போகும் விமானமாகும். அதே சமயம் இப்பொழுது போஃபர்ஸோ பல விமானங்கள் வந்துள்ளன. இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட தேஜாஸ் என்ற விமானம் மிக சக்தி வாய்ந்தது. அதுவும் இப்போ காட்டுவார்கள்.
சார், நீங்க அதிகாரியா இருந்தப்போ இந்த வான் சாகசங்கள்லாம் எப்படி நடந்துச்சு? போர் சூழல்ல அது எப்படி இருந்துச்சு சார்?
நான் அதிகாரியா இருக்கும் பொழுது வான் சாகசங்கள்லாம் அப்பொழுது கிடையாது. ஆனால் போர் சூழல்ல இந்த Mi-17 என்ற விமானம் ட்ரையலுக்காக வந்தது. அதில் நான் வந்து கம்யூனிகேஷன் பார்ட், அதாவது கம்யூனிகேஷன் எப்படி கிரவுண்ட் டு ஏர்ஃபோர்ஸுக்கு கான்டாக்ட் வர்றது, அது ஃபோர்ஸஸ் ஃபார்வர்ட் பண்ணும்போது எப்படி கம்யூனிகேஷன் கொடுக்கணும், அதுக்காக பல நாள் நான் அது ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். பல அனுபவங்கள் இருக்குது. மிகவும் சக்தி வாய்ந்தது. அது வந்து டிராவல் மட்டும் இல்லை, அதில் கன்ஸும் இருக்குது. 2 கன்ஸ் லோட் பண்ணியிருப்பாங்க ரெண்டு பக்கமும். அது வார் அஸ் வெல் அஸ் கம்யூனிகேஷன் ரெண்டுக்கும் யூஸ் பண்ணாங்க. லிஃப்டிங் ரொம்ப மிக சிறந்தது.
கர்னல் மலையப்பன், நீங்க பல போர்களை பார்த்திருப்பீங்க. ராணுவ கட்டமைப்பு, அதே மாதிரி விமானப்படையினுடைய கட்டமைப்பு, இதெல்லாமே ரொம்ப உங்களுக்கு நுணுக்கமா தெரியும் இல்லையா? இன்னைக்கு போர் பதட்டம் உலக நாடுகளுக்கு மத்தியில் இருக்கிறப்போ நாம இந்தியா விமானப்படையினுடைய கட்டமைப்புல எப்படி இருக்கிறோம்?
இந்த காலத்துல இந்திய ராணுவம் நான் இருக்கும் சமயத்தில் 5வது 6வது இடத்தில் உலகத்தில் இருந்தது. இப்பொழுது உலகத்திலேயே 3வது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. அதாவது முந்தைய காலத்துல எல்லாம் வெளிநாட்டிலிருந்தே விமானங்களை இறக்குமதி செய்வார்கள். ஆனால் இப்பொழுது இந்தியாவிலும் செய்கிறார்கள். பெங்களூர்ல HAL Bangalore இருக்குது, இந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் பெங்களூர். அங்க வந்து தேஜாஸ் பல விமானங்கள் தயாரிக்கிறார்கள். நமக்கு மட்டும் இல்ல, வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி பண்ணுகின்றார்கள். அந்த விதத்தில் உலகத்தில் உள்ள மிக சிறந்த விமானங்களில் பலவற்றை இந்தியாவில் உண்டு.
கர்னல் மலையப்பன், நீங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் எல்லாம் பாக்குறப்போ ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப வியப்பாகவும் இருக்கு இல்லையா? இந்த காட்சிகள் மூலமாகவும் இந்த சாகசம் மூலமாகவும் என்ன மெசேஜை நாம மக்களுக்கு கொடுக்கிறோம்? வெறும் பார்வையாளர்கள் மட்டுமே மக்கள் இருக்கிறாங்களா, அல்லது வேற ஏதாவது மெசேஜை இந்த விமான சாகசம் மூலமாக உலக நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் நம்ம கொடுக்கிறோமா கர்னல்?
அதாவது it is கத்தின்னு சொல்லும்போது ரெண்டு பக்கம். ஒன்று வந்து ஃபார் பீஸ் பர்பஸ், இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாம் நல்லா நம்முடைய திறமை தெரியணும். ஒன்று இந்தியாவில் என்னென்ன விதமான ஏர்கிராஃப்ட்கள் இருக்குது, என்ன சக்தி உண்டுன்னு பார்க்கணும். குழந்தைகள்லாம் வந்து இதை பார்த்து அவங்க இன்ஸ்பிரேஷன் வரணும். இந்திய இராணுவத்தை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் இது வெளிநாடுகளிலும் டிராவல் பண்ணோம். பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஓ, இந்தியா ஒன்றும் சாதாரண எடை போட்டிருக்க முடியாது, இவங்க பெரிய சக்தி தான், அவங்களுக்கு ஒரு பயத்தையும் கொடுக்குது. இது டபுள் எட்ஜ் வெப்பன், ரெண்டு பக்கம் கம்யூனிகேட் பண்ணுது மெசேஜ்.
இப்போ உலக நாடுகளே ராணுவ தளவாட உற்பத்தியில அதிக அளவு ஈடுபடக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. ராணுவ கட்டமைப்புல பலமாக இருக்கக்கூடிய இந்தியா ராணுவ தளவாட உற்பத்தியிலேயோ அல்லது விமான உதிரிபாகங்கள் தயாரிக்கிறதுலயோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எந்த நிலையில இருக்கிறோம் நாம?
ஒரு காலத்துல நம்ம இராணுவ தளவாடங்கள், இராணுவங்கள் அதிக உதிரி பாகங்கள்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்தியாவில் நம்மளே தயாரிக்கிறோம் ஒரு சில பாகங்கள். அதே சமயத்தில் வெளிநாடுகளுக்கும் நம்முடைய ஃபைட்டிங் ஏர்கிராஃப்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுல ரொம்ப முன்னேறிக்கிறோம். வருஷம் வருஷம் நமக்கு எக்கனாமி இம்ப்ரூவ் ஆக ஆக பணம் அலாட் பண்ண பண்ண இன்னும் முன்னேறும். ஒரு காலத்துல செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆகி உலக மற்றவங்களுக்கு நம்ம ஃபுல்லா சப்ளை பண்ற மாதிரி ஏர்கிராஃப்ட்ஸ் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த ஒரு சாகச நிகழ்ச்சியை நாம பார்க்கிறப்போ சில காட்சிகள் பார்க்கிறோம், சில காட்சிகள் வியப்பா இருக்குது. இப்போ ஒரு தரைப்படையை சேர்ந்த ஒரு ராணுவ அதிகாரியோ ராணுவ வீரரோ பயிற்சி எடுக்கிறதுக்கான களம் என்பது தரையில் இருக்கும். விமானப்படையினுடைய பயிற்சியும் இதுக்கு இந்த சாகசத்துக்கான ஒத்திகையும் அவங்க எப்படி பிளான் பண்ணுவாங்க, அவங்களுடைய பயிற்சி திட்டம் எப்படி இருக்கும் கர்னல்?
அதாவது இராணுவத்தில் சேரும்போது ஏர்கிராஃப்டில் ஆப்ரேட் பண்றவங்க எல்லாரும் அதிகாரிகள் தான். அதனால முதல்ல வந்து யூபிஎஸ்சி மூலமா இராணுவ அதிகாரிகள் கிராஜுவேட்ஸ் அவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிட்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க. முதல்ல 1 இயர் கிரவுண்ட் ட்ரைனிங் எல்லாத்துக்கும் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அதுல வந்து பிரிப்பாங்க, பைலட்ஸ் தனியா, இன்ஜினியர்ஸ் தனியா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டியூட்டி தனியா. அதுக்கு பிறகு பெங்களூர்ல ஏர்ஃபோர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காலேஜ், கோயம்புத்தூர்ல இருக்க ஏர்ஃபோர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காலேஜ், அதுல ட்ரைனிங் எடுப்பாங்க. அதுக்கு பிறகு ஹைதராபாத், பெங்களூர்ல வந்து ஃப்ளையிங் டியூட்டி எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஃப்ளை பண்ணும்போது அதுலேயும் டைப் ஆஃப் ஏர்கிராஃப்ட்ஸ் நிறைய இருக்குது. என்னென்ன transport aircraft, fighter aircraft, helicopters, Tejas, Rafales, இது மாதிரி ஒரு ஒரு பிரிவுக்கு ரொம்ப கடினமான பயிற்சி கொடுப்பாங்க. அதுக்கு பிறகு இந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல் இருக்கு, பைலட் டெஸ்டிங். அங்கே வந்து இவங்களை ட்ரெயின்டு பைலட்டோட பண்ண சொல்லி பயங்கர ட்ரைனிங் பண்ணுவாங்க. ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லாம் ட்ரைனிங் தான் முக்கியமான டைம். ஏன்னா வார் வந்து நம்ம இராணுவம் வந்து 2 வீக்ஸ்க்கு கேட்டர் பண்றதா, மற்றெல்லாம் டிஃபென்ஸ். அந்த டிஃபென்ஸ் டைம்ல ஃபுல்லா ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ஃபிட் ஃபார் வார். அந்த 2 வீக்ஸ் ஏதாவது வார் வந்ததுன்னா ஃபுல் எனர்ஜியை பண்ணிட்டு எனிமியை டெஸ்ட்ராய் பண்றதா எய்ம். அதுக்காக வந்து they are always fully prepared and train. ஒரு பழமொழி உண்டு, if you sweat in சண்டை வரும்போது நீங்க செத்து சாக மாட்டீங்க. அதுதான் எங்களுடைய எத்தோ. அது மாதிரியே நல்லா வெரி ஹை ட்ரைனிங் பண்ணுவாங்க.
கர்னல், நீங்க பல விஷயங்களை இந்த விமான படை கட்டமைப்பு, விமான சாகசம் சார்ந்து நல்ல விஷயங்களை சொல்றீங்க. இந்தியாவினுடைய போர்க்காலத்துல வந்து பல விமானங்கள் வந்து சாகசத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. ஒரு போரினுடைய வெற்றிக்கு இந்தியாவினுடைய விமானப்படையும் முக்கியம் இல்லையா? அப்படி இந்தியாவினுடைய விமானப்படையில இருக்கக்கூடிய முக்கியமான ஹெலிகாப்டர் ஒரு ஹீரோ மாதிரி ஒரு காலத்துல செயல்பட்டு இருக்கு அப்படின்ற பெருமை நமக்கு இருக்குதா? அப்படிப்பட்ட விமானங்கள் நமக்கு இருக்குது. இந்த சாகசத்துல நம்ம பாக்குறப்போ முதலாம் உலக போர்ல பயன்படுத்தப்பட்ட விமானங்கள் உட்பட பல போர் விமானங்களை நம்மளால பார்க்க முடியுது. இந்திய விமானப்படையில ஹீரோ மாதிரி இருந்த விமானங்கள் இருக்குதா? அது இந்த காட்சியில, இந்த சாகசத்துல இடம்பெற்று இருக்குதா?
ஒன்று சொல்றேங்க, இந்திய விமானப்படத்தில் எல்லா விமானமும் சாகசம் செய்ய முடியும். விமானம் வந்து ஒரு மெக்கானிக், அதுக்கு மேல மேன் பிஹைண்ட் the விமானம் தான் முக்கியமானது. எப்படி நம்ம கொஞ்ச நாளைக்கு முதல்ல கார்கில் இருந்து ஒரு பாகிஸ்தான்ல டிராப் பண்ணி ஆபீசர் திரும்பி வந்தாரு தமிழ்நாட்டுக்காரரு, அது மாதிரி முக்கியமா சாகசம் பண்ற வேண்டியதெல்லாம் அத உள்ள பைலட் தான். All officers who are piloting the விமானம் தான் முக்கியமானவங்க, அவங்களோட கையில தான் இருக்குது. அதாவது உலகத்தில் சொல்லப்போனா ஒரே மாதிரி எக்யூப்மெண்ட் இருக்கும், ஒரே மாதிரி ராணுவ வீரர்கள் இருப்பாங்க. அந்த சமயத்துல அந்த விமானத்தை எப்படி கையாண்டு, அது என்ன டாக் ஃபைட்டா ஸ்ட்ரெயிட் ஃபைட்டா, அவன் வர்ற எனிமி பத்தி எப்படி இருக்குது, நம்ம கேப்பபிலிட்டி அவங்க கேப்பபிலிட்டி கவுண்டர் பண்றது, ஸோ மெனி இஷ்யூஸ் இருக்கு. ஸோ அதனால மேன் பிஹைண்ட் the aircraft தான் முக்கியம். ஏர்கிராஃப்ட் வந்து ஒரு அளவுக்கு தான் முக்கியம். ஸோ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஆப்ரேட் பண்ற பைலட் ஆஃபீஸர் பொறுத்து இருக்குது. நம்ம இதுல எல்லா விமானமும் எல்லா சமயத்துக்கு தகுந்த மாதிரி சிறப்பான விமானங்கள் தான்.
கர்னல், இன்னைக்கு போர்க்கால சூழலோ அல்லது வந்து நிறைய விஷயங்கள் அப்டேட் ஆயிடுச்சு, நவீனம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏஐ மாதிரியான தொழில்நுட்பங்களினுடைய செல்வாக்கும் அறிவியல் ரீதியாக வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த விமான படைக்குள்ளேயும் அப்டேட்டடான விஷயங்கள், நவீனப்படுத்தப்பட்ட விமானங்களும் இருக்குதா?
இது வந்து இந்த அப்டேஷன் is ongoing process. அது மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு சமயத்துல updated aircrafts, updated air command, அது ஏஐ பேஸ்ட் திங் எல்லாமே வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்ல எல்லாம் வருஷம் வருஷம் உண்டு. அதே மாதிரி இந்திய விமானப்படையும் இந்திய இராணுவமும் ஃபுல்லா அப்டேட் பண்ணி உலக தரத்துல ரொம்ப அப்டேட்டடா இருக்காங்க. அதுல சந்தேகமே கிடையாது. It is ongoing, every வருஷம் எவரி டே இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கு.
கர்னல், நீங்க சொல்ற மாதிரி 21 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னையினுடைய விமானப்படையினுடைய சாகசம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. உலகளாவிய தன்மையில இப்போ வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் நடக்குது. அதே மாதிரி பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடக்குது. உலகத்தினுடைய பல நாடுகள்ல போர் நடக்குது இல்லையா? இந்த உலக நாடுகளினுடைய விமானப்படையினுடைய கட்டமைப்புல இந்தியா எந்த இடத்துல இருக்குது? இந்தியா இன்னும் செல்ல வேண்டிய தூரம் எவ்வளவு இருக்குது கர்னல்?
அதாவது இஸ்ரேல் ஈரான் வார் ஆன்கோயிங் வருஷம் வருஷம் நடந்துகிட்டே இருக்குது. அதனால அவங்க வந்து இஸ்ரேல் வந்து உலகத்திலேயே எல்லா விதத்திலும் முன்னேறிடுது. இன்டெலிஜென்ஸ், எக்யூப்மெண்ட் எல்லாம் அவங்க சண்டை போட்டு போட்டு பழக, அதாவது பார்டர்ல இருக்கிற போது ஆர்ம் ஃபோர்ஸ் பத்தி எப்படி அருமை தெரியுமோ அது மாதிரி அவங்க டெய்லி சண்டை நடந்துட்டு இருக்குது. ஆனா உலக அளவுல ரேங்கிங்ல வந்து விமானப்படை வந்து இந்திய விமானப்படை மூணாவது, அதாவது முதல்ல அமெரிக்கா, இரண்டாவது சைனா, மூணாவது இந்தியா, இந்த லெவல்ல இருக்குது. அதை பத்தி சந்தேகமே இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷம் முன்னேறமும் இருக்குது. யாரு கண்டா என்ன ஒரு கொஞ்சம் வருஷத்துல எல்லாம் செல்ஃப் சஃபிஷியன்ட் ஆன பிறகு உலகத்திலேயே முதல் தரமா ஆகிறது கூட சந்தர்ப்பம் உண்டு.
உங்களுடைய பிஸியான நேரத்துக்கு மத்தியில எங்களுக்கு வந்து குறுகிய காலத்துல இணைப்புல வந்து பல விஷயங்களை இந்த விமானப்படையினுடைய கட்டமைப்பு, விமான சாகசம் தொடர்பான பல விஷயங்களை நீங்க பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து எங்களுடைய இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு நன்றி மேஜர்.
நன்றி, வணக்கம்.